Hello everyone, welcome to Padmavathi Garden. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடிக்கு கம்போஸ்ட் நம்ம எப்படி ரெடி பண்ணுறது, நடுவில் கம்போஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே கொஞ்சமாக எடுத்து செடிக்கு எப்படி போடுறதை பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சின்ன தொட்டியில் தான் நான் கம்போஸ்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த தொட்டியில் தான் நான் கம்போஸ்ட் பண்ணேன். வீடியோலலாம் இந்த கப் தொட்டியில் தான் காமிச்சிருக்கேன். இதுலேருந்து எடுத்து நான் இந்த தொட்டிக்கு மாற்றிட்டேன். எதுக்காகன்னா தொட்டி வேணும்னு சொல்லிட்டு இந்த பாட்டில் மாற்றி வச்சுட்டேன் இந்த பிளான்ட்டு. இப்போ நம்ம வந்து கம்போஸ்ட் இதில் தான் பண்ணது. எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ஏற்கனவே வந்து 30 டேஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம கம்போஸ்ட் பண்ணி அப்போ கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். எந்த அளவுக்குன்னா கொஞ்சம் பிளாக்காக மாறணும், அப்போ தான் நம்ம போடலாம் செடிக்கு எடுத்து. இது போல் 30 டேஸ்க்கெல்லாம் பிளாக் ஆகிடும். நம்ம அந்த சமயத்தில் கொஞ்சமாக எடுத்து செடிங்களுக்கு போடலாம். ஆனால் நல்லா கம்போஸ்ட் ஆகிறது 60 டேஸ் ஆகிற வரைக்கும் நம்ம கம்போஸ்ட் வச்சுருக்கணும். அப்போ தான் கரெக்டான கம்போஸ்ட் ரெடியான மாதிரி. ஆனால் 30 டேஸ்லேயே நம்ம கொஞ்சமாக எடுத்து எடுத்து செடிக்கு போடலாம். இல்லை நான் நல்லா பவுட்ரு ஃபார்மில் ஆகிற வரைக்கும் காய்கறியெல்லாம் தெரியாமல் இருக்கணும்னா நீங்கள் அதே போல் வச்சிடணும் ரொம்ப நாளைக்கு, 60 நாளைக்கு. அந்த மாதிரி வைக்கும்போது நல்லா கம்போஸ்ட் ஆகிடும். இது வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. நான் செடிக்கு இப்போ கொஞ்சம் போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி பிளாக்காக இருக்கும்போது நம்ம கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம சாமிக்கு வைக்கிற பூவெல்லாம் கூட நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இது அதில் வந்து நூலில் கட்டியிருப்போம் பூவெல்லாம், அந்த நூல் தான் இது. நிறைய பூவெல்லாம் போட்டிருக்கேன் கம்போஸ்டில். அதாவது சாமிக்கு யூஸ் பண்ண பூவெல்லாம் கூட நீங்கள் கம்போஸ்டில் போடலாம், கீழெல்லாம் போடாமல். நல்ல ஒரு எருவாக இருக்கும். ஃப்ளவர்ஸ் கூட நிறைய கிடைக்கும் நமக்கு ரோஜா செடியில். இப்போது இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. நம்ம வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு எடுக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து செடி பாருங்கள். இது வந்து சின்ன கப் தொட்டியில் தான் வச்சுருக்கிறேன். மொட்டு வந்துருக்கு பாருங்கள். இப்போ மொட்டு வர சமயத்தில் கூட சில டைமில் கருகும். ஏற்கனவே நான் லெமன் தண்ணி, ஆரஞ்சு பழம் தோல் தண்ணியெல்லாம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா கருகாமல் இருக்கும், ஃப்ளவர்ஸும் அழகாக பூக்கும். இது வந்து சின்ன பாட்டு, அதனால் ரொம்பலாம் கம்போஸ்ட்லாம் போடக்கூடாது. ஒரு 2 ஸ்பூன் 1 ஸ்பூன் அளவுக்கு தான் போடணும். ஏன்னா அப்புறம் நடுவுலலாம் நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் கொடுப்போம், அதுக்காக சொல்கிறேன். காய்கறியெல்லாம் நம்மளுக்கு வந்து பாதி மக்கிட்டு பாதி லைட்டாக தெரியும், 1 2 அது பரவாயில்ல, நீங்கள் போட்டுக்கலாம். சீக்கிரமாக போடணும் அப்படின்னா நல்லா கலந்து விட்டுடணும். சாயிலோட சாயிலு மண்ணோட மண் நல்லா கலந்துட்டிங்கன்னா செடிக்கு தண்ணி ஊற்றும் போது நல்லா இறங்கிடும் சாரம்லாம்.
வெஜிடபிள் வேஸ்டெல்லாம் போடுறீங்க, அதே சமயத்தில் ட்ரை லீஃப்லாம் போடுவீங்க. நம்ம வந்து க்ரீன் வந்து இந்த மாதிரி கீரை எடுத்துக்கலாம், பச்சை கீரை எடுத்துக்கலாம். ட்ரை லீஃப் வந்து கார்பன் சேர்ந்தாப்புல இது மாதிரிலாம் நம்ம சேர்க்கும் போது ரொம்ப நல்லது. கீரை எல்லாம் அப்பப்போ நான் கம்போஸ்ட்டுக்கு ரெடி பண்ணி வச்சுடுவேன். அது பாருங்க, கொஞ்சமாக நம்ம கீரைலாம் சமையலுக்கு வாங்குவோம், அந்த வேஸ்டெல்லாம் கூட நீங்கள் போட்டுக்கணும். இப்போது டீ தூளெல்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கணும். வேஸ்ட்டு டீ தூள் வேஸ்ட்டு சேர்க்கும்போது நிறைய நைட்ரோஜன் சத்து கிடைக்கும். அதுக்காக சொல்கிறேன் நான். மண் நல்லா கலந்து வச்சிடணும். மண் நல்லா கலந்துட்டு நல்லா மூடி வச்சிடணும். அப்போ தான் மக்கும். நல்லா அழுத்தி விடணும் இது போல். இப்போ நான் வந்து மாம்பழம் தோல் அதெல்லாம் கூட நீங்கள் கம்போஸ்டில் சேர்த்துக்கலாம். மாம்பழம் தோல், இது வெங்காயம் தோல், ஆனியன் பீல்ஸு, மேங்கோ பீல்ஸு, கொஞ்சமாக டீ பவுடர், அதாவது டீ வேஸ்ட்டு நீங்கள் சேர்த்து வச்சுட்டு கூட நீங்கள் ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுட்டு டெய்லி அதுக்கப்புறம் கம்போஸ்டில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் போடும்போதே பாருங்கள் எறும்பு வருது. நான் அங்கே செடிக்கிட்ட தான் இதெல்லாம் வச்சுட்டேன், அதனால எறும்பு வருது. எறும்பு வராமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு இதில் எறும்பு ஏற விடாமல் பார்த்துக்கணும். அதே சமயத்தில் கொஞ்சம் எறும்பு வருதுன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் தூவிடணும். இப்போ இந்த கம்போஸ்ட் ஏற்கனவே பண்ணியிருக்கோம், அந்த கம்போஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கணும் இதில். எதுக்காகன்னா நம்ம நுண்ணுயிர் பெருகும், அதுக்காக தான். பாருங்க, இந்த மாதிரி நல்லா டெய்லி வர காய்கறி வேஸ்டெல்லாம் நீங்கள் இந்த பாட்டில் சேர்த்துக்கிட்டே வந்து கொஞ்சம் அழுத்தி விடணும். நீங்கள் நல்லா அழுத்தி வச்சிடணும். தண்ணி தெளிச்சுட்டு அழுத்தி வச்சிடணும். நான் வந்து ஈரமாக இருக்கிறதுனால அப்படியே விடுறேன். டீ தூள்லாம் கூட ஈரமாக தான் இருக்குது. இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தா சீக்கிரமாக கம்போஸ்ட் ஆகிடும். ஹீட்டு கொடுத்து சீக்கிரமாக கம்போஸ்ட் ரெடி ஆகிடும். 1 மந்த்லேயே நீங்கள் நல்லா அழுத்தி வச்சிங்கன்னா நல்லா மக்கும். இப்போ வந்து நம்ம இது எருவெல்லாம் கொடுத்துருக்குறோம் சின்ன பாட் ரோஸ் பிளான்ட்டுக்கு. தண்ணி வந்து அதிகமாக ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி கம்போஸ்டெல்லாம் போடும்போது கொஞ்சமாக தான் தெளிக்கணும். ஏன்னா மழை வருது, இப்போ அப்பப்போ மழை வருது. மழை வர்றது பார்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விடணும் கம்போஸ்ட்டு போட்டால். அதே சமயத்தில் நிறைய தண்ணி ஊற்றுற இடத்துலலாம் வச்சுக்கூடாது. இப்போ மழை வருது, சில இடத்துலலாம் நிறைய ஊற்றும் மாடியிலலாம். அந்த மாதிரி இடத்துலலாம் இல்லாமல் பார்த்துக்குங்க ரோஜா செடி. இப்போ ஏற்கனவே இந்த ரோஜா செடியில் மொட்டு இருக்குது. பக்கத்துல எல்லாம் பிரான்ச்சஸ்லாம் நீங்கள் கட் பண்ணி விடணும். பக்கத்து பிரான்ச்சஸ்லாம் நல்லா கட் பண்ணி விட்டுட்டு கம்போஸ்ட் போடணும். அப்போ தான் புது தளிர் வரும். கம்போஸ்ட் ரோஜா செடிக்கு எத்தனை நாளுக்கு ஒரு வாட்டி கொடுக்கணுன்னா மந்த்லி ஒன்ஸ் கொடுத்தாலே 2 பிடி அளவுக்கு போதும். நடுவுலலாம் வந்து மீல் மேக்கர் கொடுக்கணும், வாழைப்பழம் தோல் இந்த மாதிரியெல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே வரணும்.
ரொம்ப திக்காக ஊற்றாமல் நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றும்போது, இப்போ வாழைப்பழம் தோல் போடுறீங்கன்னா ஒரு செடிக்கு ஒரு வாழைப்பழம் தோல், இது சின்ன பிளான்ட்டு அதுக்காக நான் சொல்கிறேன், ஒரு வாழைப்பழம் தோல் மட்டுமே போதும். 2 கிளாஸ் தண்ணிக்கு நல்லா பிசைஞ்சிட்டு தண்ணியில் கலந்து ஊற்றிடலாம். அது போல் வெங்காயம் தோல் தண்ணியும் 2 கிளாஸ் தண்ணிக்கு ஒரு புடி போட்டு அந்த தண்ணி நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் விடலாம். ஒரு நாள் டு ஒரு நாள் கூட முடிஞ்சால் ஊற்றிக்கலாம். நம்ம வார வாரம் இப்போ கம்போஸ்டெல்லாம் போடுறோம், நீங்கள் வீக்லி ஒன்ஸ் கூட மாற்றி மாற்றி போடலாம். இல்லை முடியும்னா 3 டேஸ் ஒன்ஸு நீங்கள் ஒவ்வொரு பொருள் ஒரு ஒரு நாளைக்கு போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா ரோஸ் பிளான்ட்டில் நிறைய மொட்டுக்கள் வைக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.